ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கோடீஸ்வரர் ஆக்கும் சித்திரை மாத சோடசக்கலை ஐந்து நொடிகளில் நினைத்ததை நிறைவேற்றும் சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தை தவற விடாதீங்க. உழைத்தால் தான் காசு வரும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஆனா அந்த உழைப்போடு சேர்த்து கடவுளுடைய அனுகிரகமும் சேரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் சில நல்ல மாற்றங்கள் கூடிய சீக்கிரத்திலேயே வந்து நடக்கும். அதற்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த சில பரிகாரங்களை நாம செஞ்சுட்டு வரோம். அந்த வகையில கோடீஸ்வர யோகத்தை தரும் சோடசக்கலை நேர வழிபாட்டை பத்தி தான் இந்த பதிவுல எடுத்து சொல்லியிருக்கேன். சோடசக்கலை அப்படின்னா என்ன, இந்த சித்திரை அமாவாசை திதியில சோடசக்கலை நேரம் எப்ப வந்துட்டு வருது, அந்த நேரத்துல எப்படி நாம வேண்டுதல் வைத்தா அது வந்து பழிக்கும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலுடைய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். அகத்திய முனிவரால நமக்கு கொடுக்கப்பட்டது தாங்க இந்த அதி அற்புதம் வாய்ந்த சோடசக்கலை நேரம். அமாவாசை திதி முடியும் போதும் பௌர்ணமி திதி முடியும் போதும் இந்த சோடசக்கலை நேரம் வந்துட்டு வரும். சோடசக்கலை நேரம் அப்படின்றது மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் வந்துட்டு இருக்கும். ஆனாலும் அந்த ரெண்டு மணி நேரத்துல வெறும் ஐந்து நொடிகள் மட்டுமே சோடசக்கலையோட சக்தி வாய்ந்த நேரமா நமக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஐந்து சொடக்கு போடும் நேரம் மட்டும்தான் சோடசக்கலை நேரம். ஆனா இந்த நேரம் இந்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள எப்ப வரும் அப்படின்றது நமக்கு வந்து தெரியாது. அதனால அந்த ரெண்டு மணி நேரத்தையும் நாம சரியா வந்து பயன்படுத்தி இறைவனுக்கிட்ட வரங்களை கேட்டா வேண்டிய வரத்தை உடனடியா பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மார்வாடிகள் நிறைய நிறைய கோடீஸ்வரரான பணக்காரர்கள் இந்த சோடசக்கலை நேரத்தை இதுவரைக்கும் பயன்படுத்திட்டு வர்றாங்க அப்படின்றது சூட்சுமமான உண்மைதாங்க. அடுத்ததா இந்த சித்திரை மாத அமாவாசையில எந்த நேரத்துல சோடசக்கலை நேரம் வருது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சித்திரை மாதத்தோட அமாவாசை திதியானது மே மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிஷத்துக்கு வந்து தொடங்கி மே மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணி பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் இந்த அமாவாசை திதி வந்துட்டு இருக்குதுங்க. அதனால இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்றது அமாவாசை திதி முடிகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவும் அமாவாசை திதி முடிஞ்சதுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஒரு மணி நேரம் பின்பாகவும் ஆக இந்த ரெண்டு மணி நேரத்தை தான் நாம சோடசக்கலை நேரம் அப்படின்னு வந்து சொல்றோம். அந்த வகையில நம்ம சித்திரை மாதத்தோட சோடசக்கலை நேரம் அப்படின்றது மே மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணி பத்தொம்போது நிமிஷத்திலிருந்து காலை பத்து மணி பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு மணி நேரத்தை தான் நாம சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்றோம். இந்த சோடசக்கலை நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையிலையோ இல்லைன்னா ஒரு அமைதியான இடத்துல வந்துட்டு நீங்க அமைதியா வந்துட்டு ஒரு விளக்கை வந்து ஏத்தி வச்சுட்டு தரையில ஒரு விரிப்பு விரித்து கிழக்கு பார்த்தவாறு நீங்க வந்து உட்காந்துக்கணும். உங்களுக்கு வாழ்க்கையில எந்த நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த நல்லதை இறைவனுக்கிட்ட வரமா வந்து கேளுங்க. உதாரணத்துக்கு குடும்பத்துல சந்தோஷம் வேணும், நல்ல படிப்பு வேணும், உங்க குழந்தைகளுக்கு படிப்பு வேணும், திருமணம் ஆகணும், இல்லைன்னா நல்ல வேலை வந்து கிடைக்கணும், அரசு வேலை வந்து கிடைக்கணும், வருமானம் வந்துட்டு நல்ல வருமானம் வரணும், வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், இப்படின்னு உங்களுக்கு எந்த தேவை இருந்தாலும் அதை வந்து கேட்கலாம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் தீரணும் அப்படின்னு கூட இந்த நேரத்துல நீங்க பிரார்த்தனை வந்து பண்ணிக்கலாம். உங்க மனசை ஒருநிலைப்படுத்திட்டு முதுகு தண்டுவிடத்தை நேரா வைத்து ஏதாவது ஒரே ஒரு வரத்தை மட்டும் இந்த நேரத்துல நீங்க வந்து கேட்கணும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் மீண்டும் மீண்டும் உங்க மனதுல நீங்க சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு எவ்வளவு பணம் வந்து தேவையோ அவ்வளவு பணம் வேண்டும் அப்படின்னு நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை வந்து வைங்க. உங்க குலதெய்வத்தை கூட நீங்க இந்த நேரத்துல நினைச்சு அந்த பிரார்த்தனையை வந்து வைக்கலாம். இந்த ரெண்டு மணி நேரத்துல நீங்க செய்யக்கூடிய பிரார்த்தனையானது நிச்சயமா கூடிய சீக்கிரத்துல பலிக்கும் அப்படின்றது வந்து நம்பிக்கையா வந்து சொல்லப்படுது. நிறைய பேர் இது வரைக்கும் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி வந்து பலன் வந்து அடைஞ்சிருக்காங்கங்க. உங்களுக்கு கடன் இருந்தாலும் சரி, கடன் இல்லை அப்படின்னா கூட சரி, சீக்கிரமே நீங்க வந்து லட்சாதிபதி ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்ற வேண்டுதற்குள்ள நீங்க வந்து வைக்கலாம். நிச்சயமா உங்களுடைய அந்த கனவும் நினைவாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மிக மிக அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு நேரம். வழிபாட்டு நேரம் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் உங்களுடைய எண்ணங்களை ஈடேற்றக்கூடிய நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால இந்த நேரத்தை யாருமே வந்து தவற விடாதீங்க. அதுவும் நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரோதி தமிழ் வருடத்தோட முதல் அமாவாசையில் வரக்கூடிய சோடசக்கலை நேரங்க. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சோடசக்கலை நேரத்துக்கு அதிதீத சக்தி இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதனால நாளைய தினத்தை யாருமே வந்து தவற விடாம அந்த நேரத்துல உங்களுடைய வேண்டுதலை, அதாவது உங்களுக்கு என்ன எண்ணங்கள் வந்து நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை இந்த பிரபஞ்சத்திட்ட சொல்லி அதை வந்து நீங்க வந்து வேண்டிக்கிறீங்க. தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம், அது அமாவாசை சோடசக்கலை நேரமா இருந்தாலும் சரி, பௌர்ணமி அடுத்து வரக்கூடிய சோடசக்கலை நேரமா இருந்தாலும் சரி, இந்த ஒரு பரி வழிபாட்டு முறையை செய்து கடைபிடிச்சிட்டே வாங்க. நிச்சயமா உங்களுடைய எண்ணங்கள் சீக்கிரமே நிறைவேறும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.